ஐயா வழி விடுங்க, வழி விட்டு வாங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
அரோகரா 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 அரோகரா. மேல போ, மேல போ, ஓரம் ஓரம் பண்ணி, டக்குனு ஓரம் பண்ணிடுங்க. போ போ, முன்னாடி போயிட்டே போயிட்டே. போ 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 போ. அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா அரோகரா. அரோ வெற்றிவேல்.
இல்ல இல்ல, அங்க புடிங்கன்றாரு அவர். போட்டோ எடுத்ததா இல்ல?
போட்டோ எடுத்து பாருங்க, போட்டோ எடுத்து வீடியோ.
ஓகே ஓகே, அது பாட்டு என்ன?
வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா அரோகரா.
ஐயா பெரிய வாங்க வந்துருங்க.
அரோகரா அரோகரா. முன்னாடி பாப்பா, முன்னாடி போ, அப்படியே முன்னாடி போ. அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. ரத்னமணி பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா.
நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேனாவே.
அரோகரா. கொஞ்சம் ஒதுக்குமா. அரோகரா அரோகரா அரோகரா. யாருண்ணா? ஆ சரிண்ணா. அரோகரா அரோகரா அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு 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 அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. ஐயா கொஞ்சம் ஓரம் பண்ணி, ஓரம் பண்ணி. மேலே பட பட கொஞ்சம் ஓரம் போயிட்டா. அரோகரா அரோகரா. மேடிப்பா கூட நீ என் கூட வாங்க போகுது. அரோகரா அரோகரா
இப்படி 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 போலாம்.
அரோகரா அரோகரா. ஓரமா ஓரமா.
குளத்துக்கு.
அரோகரா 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 அரோகரா. அவர் ஐடி நம்ம ஈடுபட முடியாது. அரோகரா அரோகரா அரோகரா. அரோகரா. அப்படியே அப்படியே நிக்கலாமா? அரோகரா அரோகரா அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. ரத்னகிரி பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. ரத்னகிரி பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. அப்படியே திரும்பி திரும்பி வாங்க, முன்னாடி போயிடலாம். திரும்பிக்கலாமா? அண்ணா கூப்பிட்டாரு பண்ணா. அரோகரா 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 அரோகரா. கொஞ்சம் அரோகரா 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 அரோகரா. உங்க அப்பா வந்தாரா? வேணாம். இல்ல இல்ல. அரோகரா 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 அண்ணா நம்ம அரி கொஞ்சம் விட்டுலாமா? அரோகரா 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 அரோகரா.
இப்படி பாருங்க.
முன்னாடி வந்து, முன்னாடி வந்து, முன்னாடி வந்து. அப்படி போ, கைப்பற்றி அங்கிள் கை. அரோகரா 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 அரோகரா. போ போ போ. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க ஐயா. 40 40 ஐயா. அரோகரா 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 அரோகரா. ரத்னகிரி பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. ரத்னகிரி பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா. பழனி ஆண்டவருக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சுப்பிரமணிய சாமிக்கு அரோகரா. செந்தில் நாதனுக்கு அரோகரா.
இதில் அமுச்சு விட்றேண்ணே.
வாங்க வாங்க, அப்படியே மாத்துங்க. அரோகரா. அப்படியே முடி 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 குச்சி போங்க. அரோகரா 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 அரோகரா. போட்டோ தூக்கி வீடியோ எடுத்துப்பா. அரோகரா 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 அரோகரா. என்ன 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 என்ன? அரோகரா அரோகரா அரோகரா. அழகு அழகு, வா வா வா.
ஐயா எடுத்துங்க, நான் உங்களுக்கு அனுப்ப சொல்கிறேன்.
அரோகரா.
நான் உங்களுக்கு மொத்தம் கவர் பண்ணிட்டேன்.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி ஆண்டவருக்கு அரோகரா. செந்தில் நாதனுக்கு அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகன் செந்தில் நாதனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. கதிர்வேலனுக்கு அரோகரா. சிங்காரவேலனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. பாப்பா பாப்பா வச்சு வச்சு வா பாப்பா வா. அப்படியே நீ விட்டுருங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சிங்கார வேலனுக்கு அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. அரோகரா அரோகரா. செந்தில் ஆண்டவருக்கு அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. கை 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 வேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு சரவண பவனுக்கு சரவண பவனுக்கு சரவண பவனுக்கு சரவண பவனுக்கு அரோகரா.
அரோகரா.
இல்ல, குளத்துல பாத்துக்கோ. படி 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 பாத்துக்கோ.
பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. அரோகரா. அரோகரா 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 அரோகரா. முருகனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு.
வழி வழி விட்டுருங்க, வழி வந்துருங்க, ஒரு ஓரமா வந்துருங்க, வழி விடுங்க, சாமி வரத்துக்கு வழி விடு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, ரத்னகிரி பாலமுருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா. அரோகரா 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 அரோகரா. ரத்னகிரி முருகனுக்கு அரோகரா அரோகரா. பாலசுப்ரமணியனுக்கு அரோகரா. நான் பிடிச்சிருந்தேன். சாமி காவடிக்கு சாமி ரத்னகிரி கோயில். ஆமா, வெள்ளிக்காவடி.
நீங்க முன்ன போங்க.
ஓகே. அரோகரா. போயிடுங்க, முன்னாடி போயிடலாம். பொறுமையா போயிடுங்க. ஆ, முன்னாடி போங்க. அண்ணா, வழி. ஆ, மேல பட, வழி விடுங்க.
அப்படியே எல்லா இடமும் கலைஞர் மாதிரி
மேல பட போகுது. அரோகரா அரோகரா.
போயிட்டாங்கப்பா அவங்க.
அப்படியே கலைஞ்ச மாதிரி
அப்படியே பின்னாடி கொஞ்சம் போயிடுங்க, பின்னாடி கொஞ்சம் போங்க, பின்னாடி பேரு, பின்னாடி கொஞ்சம் போங்க.
சமமா நில்லுங்க, சமமா நில்லுங்க.
கொஞ்சம் கால் எடுங்க, கால் எடுங்க.
அக்கா வாக்கா.
அஞ்சு கலை. அக்கா, அக்கா. பின்னாடி கலைஞ்ச மாதிரி நில்லுங்க. அண்ணா, குங்குமம், குங்குமம் எடுத்துங்க. எலுமிச்சம்பழம் கொடுப்பா, எலுமிச்சம்பழம்.
எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் கொடுங்க.
போடு. ஏய், பாத்து. விடு.
பிரசாத்தனா, அஞ்சு கலை எடுத்துங்க.
பண்ணிடா.
தள்ளி நில்லுங்க.
கலைச்சி கலைச்சி நிக்கணும் நாலு பக்கமும். ஒன் சைடு நிக்காதீங்க.
இல்ல, அதோ இருக்கு, அதோ இருக்கு. பின்னாடியே இருக்கு. காவடியில, காவடியில.
ஏய், எடுப்பா, வீடியோ.